எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி அடுத்து நம்ம திருவருட்பயனில் 66வது குறள் என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கலாம். அதாவது அருள்நிதி அப்படின்னு அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான பாடல் என்ன அல்லது குறள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நிதி கவர துஞ்சினனோ போயினனோ சொல் அப்படின்னு அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அதனுடைய பொருள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவன் வைத்துள்ள நிதியை மற்றொருவன் கள்ளமாய் கவர்ந்து கொள்வதற்கு வைத்திருப்பவன் உறங்கிவிட்டானோ. இப்போ ஒருத்தன்ட்ட வந்து ஒரு பணம் இருக்குது அல்லது ஒரு நிதி இருக்குது அப்படின்னா, மற்றொருவன் வந்து அதை வந்து கள்ளமாய் கவர்ந்து கொள்வான் அல்லது அந்த திருடுறான்னு வச்சுக்கோங்க. அந்த திருடணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிதியை வச்சிருக்கவன் உறங்கி இருக்கணும். அல்லது அவ்விடத்தை விட்டு போய்விட்டானோ சொல்வாயாக, அல்லது அந்த இடத்த விட்டு அவன் போயிருக்கணும். இப்போ ஒருத்தன் வந்து கையில் வந்து பணம் வந்து கையில் வச்சுருக்கான் அல்லது வந்து ஏதோ ஜுவல்ஸ் வச்சுருக்கான், ஏதோ வச்சுக்கோங்க. அப்போது ஒரு கள்ளன் வந்து அந்த இதை எடுக்கணும் அப்படின்னா, ஒன்று அந்த இடத்துல அவன் வந்து அந்த அந்த இடத்த விட்டு அவன் போயிருக்கணும், அல்லது அந்த இடத்துல அவன் உறங்கிட்டான் அப்படின்னா அந்த கள்ளன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான் இல்லையா? நேராக வந்து தாக்கி இந்த கள்ளமார் வந்து பறிச்சுட்டு போகிறது இருக்குது, அதுவும் இருக்குது. பட்டு அதுவும் மட்டும் இல்லாமல் ஒன்று அவன் உறங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தெரியாமல் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய கள்ளனாக இருந்துச்சுன்னா அவன் உறங்குற போது எடுப்பான், அல்லது அந்த ஆள் அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னாலும் அந்த கள்ளன் வந்து அந்த நிதியை எடுப்பான் இல்லையா, பணத்தை எடுப்பான். ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் நேராகவே அட்டாக் பண்ணி பண்ணுறாங்க, அது வேறு. ஆனால் இதில் சொல்லப்பட்டதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போது இவ்விடத்திற்கு பொருத்தமான நிகழ்ச்சி ஒன்றை இங்கே குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சியை இங்கே சொல்கிறாங்க. இது ரெண்டு பேர் வந்து ரயிலில் முதல் வகுப்பு பெட்டியில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ட்ரெயினில் ரெண்டு பேர் அந்த முதல் வகுப்பு பெட்டியில் அவங்க வந்து பயணம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த பெட்டியில் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. ஒரு ஃபஸ்ட் கிளாஸில் வந்து அவங்க வந்து அந்த ட்ரெயினில் யாத்திரை பண்ணிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேர் ட்ரெயினில். அந்த பெட்டியில் இந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரை தவிர்த்து வேறு யாரும் இல்லை, சரிங்களா? அவர்களில் ஒருவர் வந்து பணக்காரர். அவர் வந்து ஒரு துணிப்பையில் நிறைய பணம் வச்சிருக்கிறாரு. இன்னொருவன் வந்து திருடன். அவரிடம் பணம் இருப்பது தெரிந்து அதை திருடுவதற்காக அவன் அந்த பெட்டியில் ஏறி இருந்தான். இப்போ அவன் நோட் பண்ணிட்டு இருந்திருக்கான் அவன், ஓகே இந்த ஆள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, இவர் இந்த ட்ரெயினில் ஏறுதாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே அவர்கிட்டத்தில் வந்து அந்த திருடன் அந்த ட்ரெயினில் வந்து உட்கார்றான். அந்த ட்ரெயினில் அந்த பெட்டியில் இந்த ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த முதல் பெட்டியில் ஒரு பக்கம் அந்த பணக்காரர் கையில் பணம் வச்சுருக்கார் இல்லையா, துணி பையில் நிறைய பணம் வச்சுருக்கக்கூடிய பணக்காரர் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் அந்த எய்த்தால் அவர் யார் உட்காந்துருக்காரு, இந்த திருடன் உட்காந்துருக்கான். ஆனால் தெரிஞ்சு தான் வந்திருக்கான், அதை சொல்கிறாங்க இல்லையா? இன்னொருவன் வந்து திருடன்.
சாரி மாஸ்டர், அவரிடம் பணம் இருப்பது தெரிந்து அதை திருடுவதற்காக அவன் அந்த பெட்டியில் ஏறியிருந்தான். அவன் திருடன் என்பது அந்த பணக்காரருக்கு தெரியும். அந்த பணக்காரருக்கும் தெரியும் இவன் திருடன்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுது. இவன் பணக்காரனும் திருடனுக்கு தெரிஞ்சிருக்கு, திருடனுக்கு இவன் பணக்காரன் தெரிஞ்சிருக்கு, பணக்காரனுக்கு அவன் திருடனும் தெரிஞ்சுதான் இருக்குது. சரிங்களா? தெரிந்தும் அவனது கண் எதிரிலேயே பையை திறந்து பணத்தை எண்ணி பார்த்தார். அப்போ திருடனுக்கு முன்னாடியே இந்த பணக்காரர் என்ன பண்ணாரு, தன்னுடைய பணப்பையை திறந்து அந்த பணத்தை எண்ணி பார்க்குறாரு. உறங்க வேண்டிய நேரம் வந்தது. முதலில் திருடன் குளியல் அறைக்கு சென்று தன் உடைகளை மாற்றி கொண்டு வந்தான். அப்போ நைட் ஆயிட்டு, அப்போ உறங்க வேண்டிய நேரம் வந்தோடனே முதல்ல அந்த திருடன் வந்து இந்த பாத்ரூமுக்கு போயிட்டு தன்னுடைய உடையெல்லாம் மாற்றிக்கிட்டு வாரான். படுக்கையில் படுத்து தூங்குவது போல நடிக்கிறான். அந்த திருடன் நடிக்கிறான். பணக்காரர் அடுத்து குளியலறைக்கு அவர் செல்றாரு. திரும்பி வர சற்று நேரம் ஆயிட்டு, கொஞ்ச நேரம் கழித்து அவர் வாராரு. ஏன்னா பணக்காரரும் குளியலறைக்கு போயிருக்கிறாரு. அந்த பாத்ரூம் போயிட்டு அவரும் கொஞ்சம் திரும்பி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிட்டு, நேரம் ஆயிட்டு. அவர் அப்பால் போனதும் அதற்காக காத்திருந்த திருடன் அவரது பெட்டிகளை திறந்து பார்த்தான். இப்போ அவர் பாத்ரூம், அந்த பணக்காரர் பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆச்சு இல்லையா? அந்த நேரத்தில் என்ன பண்ணான் இவன் அப்படின்னா, அந்த பணக்காரருடைய பெட்டியை அந்த திருடன் திறந்து பார்க்குறான். ஓகேங்களா? ஆனால் அந்த இடத்துல பணப்பையை காணவில்லை. அவரது துணிமணிகளை எல்லாம் உதறி பார்த்தான், அது கிடைக்கவில்லை. அந்த மனிதர் அதை கையில் கொண்டு போகவில்லை. ஆனால் அவன் போகும்போதும் பார்த்துருக்கான், அவர் கையிலையும் கொண்டு போகல அந்த பணப்பையை. அப்போ இவர் வந்து இந்த திருடன் வந்து என்ன பண்ணுறான், அந்த பணக்காரருடைய அந்த பெட்டியெல்லாம் திறந்து துணிமணியெல்லாம் எடுத்து பார்க்கான். அங்கேயும் அந்த அந்த பைய பைய இல்லை. ஆனால் கையிலையும் கொண்டு போகல. அவர் வந்து சும்மா தான் போயிருக்காரு. அதையும் திருடன் பார்த்துருக்கான். அதனால் இங்கு தான் வைத்திருக்க வேண்டும்னு அவன் நினைக்கிறான். இங்கே தான் எப்படி இருக்கும், அவன் கையில் கொண்டு போகல, அப்போ இங்கே தானே இருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். நாம் இவ்வளோ நேரம் தேடியும் அது கிடைக்கவில்லையே என்று திருடன் அதிசயித்தான். உடனே அவனுக்கு அதிசயமாக இருக்குது, என்னடா அவன் கையிலையும் கொண்டு போகலையே, ஆனால் வந்து இங்கேயும் இல்லையே, அப்போ அது எப்படி அப்படின்னு அவனுக்கு ஒரு அதிசயமாக இருக்குது. இந்த குளியல் அறையிலிருந்து திரும்பி வந்த பணக்காரர் படுக்கையில் படுத்தார். அங்கே போயிட்டு வந்துட்டு அவர் படுக்கிறாரு பெட்டில். அடுத்த நொடியே அவரிடமிருந்து குரட்டை ஒலி எழுந்தது. குரட்டை போட்டு தூங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் தூங்குறாரு. இப்பொழுது அந்த திருடன் மீண்டும் தேடி துருவி பார்த்தான். அவனுக்கு வேண்டியது கிடைக்கவில்லை. ஓகே, இப்போ அவர் தூங்குதாரு. இப்போ முதல்ல சொன்னாங்க இல்லையா, ஒரு வச்சிருக்கக்கூடிய நிதியை ஒரு கள்ளன் வந்து எடுக்கணும்னா ஒன்று அவன் தூங்கணும், அந்த பணக்காரன் அந்த நிதியை வச்சிருக்கவன் தூங்கணும், அல்லது அந்த இடத்த விட்டு அவன் போயிருக்கணும். அந்த நேரத்தில் தான் திருட முடியும்னு சொன்னாங்க இல்லையா. இப்போ அதே சுச்சுவேஷன் இங்கே வருது. அந்த சீனரியை இங்கே காட்டுறாங்க. அப்போ இப்போ வந்து என்ன, நம்ம வந்து தூங்குறாரு, நல்லா குரட்டை விட்டு அந்த பணக்காரர் தூங்குறாரு. சரிங்களா?
அப்போ வந்து இந்த திருடன் வந்து மீண்டும் துருவி தேடி பார்க்கான். ஆனாலும் அவனுக்கு கிடைக்கல. திருடன் இரவு முழுவதும் தூங்கவே இல்லை. பொழுதும் விடிஞ்சாச்சு. பணக்காரர் கண் விழித்து கொண்டார். இவன் திருடன் இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கான். அவன் பொழுதும் விடிஞ்சிட்டு பணக்காரன் காலையில் கண் விழிச்சிட்டாரு. திருடன் அவரை பார்த்து, ஐயா, நான் திருடன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். காலையில் வர பார்த்துட்டான் அவன். இந்த ஆள் தூங்குதாரு, அங்கே தேடி தேடி பார்த்தாலும் காணோம், குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. இவருக்கு கையிலையும் கிடைக்கல, பார்த்துட்டு போகும்போது கையில் கொண்டு போகவும் இல்லை. அப்போ இவனுக்கு என்னடா பண்ணது அதிசயமாக இருக்குது. ராத்திரி பூரா அதே நினச்சிட்டு அவன் தூங்காமல் வேறு இருந்துட்டான். அடுத்த நாள் காலையில் பணக்காரரும் விழிச்சிட்டாரு, இவன் தூங்காமல் உட்காந்துருக்கிறாரு இந்த திருடன். அப்போ திருடன் பார்த்தாரு, சரி அந்த ஐயாட்டே இந்த கேள்வியை கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருடன் அவரை பார்த்து, இந்த பணக்காரரை பார்த்து, ஐயா, நான் திருடன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். எனக்கு ஒன்று தெரிய வேண்டும். உங்கள் பணப்பையை எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். திருடன் கேட்கான். உடனே பணக்காரர் சிரித்து கொண்டே திருடனின் தலையணைக்கு அடியிலிருந்து பணப்பையை எடுத்து இங்கேதான் வைத்திருந்தேன் என்றார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஓகே அப்படின்ட்டு, ஓகேப்பா உன் தலானிக்கு அடியில் பாரு, அங்கே தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னோடனே கடைசியில் பார்த்தா அது அங்கே தான் வச்சுருந்துருக்கிறாரு, அங்கே இருக்குது. இந்த கதையில் இப்போ இது ஒரு கதை நமக்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க, எதுக்காகன்னு பார்ப்போம். இந்த கதையில் திருடன் பணத்தை கைப்பற்ற காத்திருந்தான். அதற்கு வாய்ப்பாக அந்த பணக்காரரும் பணத்தை அங்கே வைத்துவிட்டு வெளியே போய் வந்தார். அப்போ திருடன் பணத்தை திருடணும்னு அப்படிங்கிற அந்த கைப்பற்றணும்னு காத்துட்டு இருக்கான். அதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த பணக்காரரும் பணத்தை வச்சுட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு தான் வந்தார், வெளியே போயிட்டு வந்தார். அடுத்ததாக நன்றாகவும் தூங்கவும் தூங்கியும் போனார் அவர். ஆனாலும் அவருடைய சாதுரியமான ஏற்பாட்டினால் பணத்தை அவன் திருட முடியாமல் போயிற்று. ஆனால் அவர் நேக்கா என்ன பண்ணார், அந்த சாதுரியமான ஒரு சாமர்த்தியம் சொல்லுவாங்களே, அதில் சாதுரியமான ஒரு ஏற்பாட்டுனால அந்த பணத்தை திருடன் வந்து எடுக்க முடியாமல் போயிட்டு இல்லையா. பணக்காரர் செய்த அந்த ட்ரிக்கு என்ன, அந்த திருடனுடைய தலைவாணிக்கு அடியில் தான் அவர் வச்சிருக்கிறாரு. அவன் தன்னுடைய தலைவாணிக்கு அடியில் என்ன இருக்குது இருக்கா அதை தேடலை, அந்த ஆள் பெட்டியை துணிமணியெல்லாம் எடுத்து பார்த்தாரு, அந்த ஆட சீட்டில் பார்த்தாரு, அப்படி தான் அவர் பார்த்தாரு இல்லையா. அதை சொல்கிறாங்க. பொதுவாக இச்செயலில் கூறியுள்ளபடியே களவு நடைபெறுவது கண்கூடு. உடைமைக்கு உரியோர் உறங்கிய நேரம் பார்த்து உள்ளே புகுந்து திருடிச் செல்வார்கள். நமக்கு தெரியும் இல்லையா, உறங்குற நேரம் பார்த்து இந்த களவு எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி திருடிட்டு போயிடுவாங்க. அல்லது அவர் வெளியே போயிருக்கும் சமயத்தில் வீட்டில் புகுந்து நகை பணம் முதலியவற்றை கவர்ந்து செல்வார்கள். அப்படி தான் வந்து இந்த களவு வந்து நடைபெறுது இல்லையா. அப்போது இங்கே இதை வந்து எதுக்கு ஓமை சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இறைவன் அப்படிங்கிற ஒரு பெருநிதியம் உடையவன். இப்போ சாதாரண பணம் காசு இந்த நிதிக்கே நாம் வந்து ஒருத்தன்ட்டேருந்து நம்ம எடுக்கணும்னா ஒன்று அவன் தூங்கிட்டு இருக்கும்போது கள்ளன்மார் வந்து எடுக்காங்க, அல்லது அந்த அந்த இடத்த விட்டு இப்போ வீட்டை பூட்டிட்டு ஊருக்கு போயிட்டாங்கன்னா பூட்டை திறந்து எடுப்பான், அப்படி இருக்குது இல்லையா? ஆனால் இறைவன் அப்படிங்கிறவன் பெருநிதியம் உடையவன். இறைவன் பெருநிதியம் உடையவன். ஏறி நிறந்தனைய செல்வன் என்பார் அப்பர் சுவாமிகள். அந்த நிதிதான் அருள் என்பது. அப்போ அந்த நிதி அப்படிங்கிறது இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பெருநிதி, அதை வந்து திருவருள் அப்படின்னு வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அந்த நிதிதான் அருள் என்பது. அவ்வருள் நிதியை அவன் தராமல் உயிர்கள் தாமே பெறுதல் இயலாது. இப்போ பாருங்க, இந்த திருடன் என்ன பண்ணா, அங்கே தேடினா இங்கே தேடினா, ஒன்று இந்த பணக்காரன் வந்து தூங்கவும் செஞ்சார், அப்பவும் இவனுக்கு கையில் கிடைக்கல. அந்த இடத்த விட்டு பாத்ரூமுக்குலாம் அவர் போயிட்டு வந்தார் பணக்காரர், அப்பவும் அந்த திருடனுக்கு அந்த பணம் கிடைக்கல இல்லையா? அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த நிதிதான் அருள் என்பது. அவ்வருள் நிதியை அவன் தராமல் உயிர்கள் தாமே பெறுதல் இயலாது. இப்போ இறைவனுடைய திருவருளை அவனாக பார்த்து நமக்கு தந்தாதான் உண்டே ஒழிய நாமாவே அதை பெற வந்து முடியாது, பெறுதல் இயலாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனை கள்ளத்தால் கவர்ந்து கொள்வதற்கு இரண்டு வழிகளே உள்ளன. ஓகே, இறைவன் பெருநிதி, சரி, அவன்கிட்ட வந்து நாம் களவு எடுத்துடலாமா, நம்ம அவன்கிட்ட வந்து திருடிடலாமா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ரெண்டு கண்டிஷன் அங்கே சொன்னாங்களே, களவு எடுக்கணும், அந்த திருடணும் அப்படின்னா ஒன்று அவன் உறங்கி இருக்கணும், அல்லது அந்த இடத்த விட்டு அவன் போயிருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷன் அங்கே இருக்குது. அப்போ இந்த ரெண்டு கண்டிஷன் இங்கே அப்ளை பண்ணி நம்ம பார்ப்போம். என்னன்னு பார்த்தோன்னா, இங்கே அதனை கள்ளத்தால் கவர்ந்து கொள்வதற்கு இரண்டு வழிகளே உள்ளன. ஒன்று, அவன் சோர்ந்திருக்கும் சமயம் பார்த்து கவர்தல். இறைவன்கிட்ட இருந்து நம்ம அந்த அவனுடைய அருளாகிய பெருநிதியை நம்ம களவாடணும் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, ரெண்டு வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று, அவன் சோர்ந்திருக்கும் சமயம் பார்த்து நாம் கவரணும். இப்போ நம்ம தூக்கம்னு சொன்னோம் இல்லையா, இங்கே சோறுது. அப்போ சோர்ந்திருக்கிற நேரம் பார்த்து சமயம் பார்த்து கவருதல். அப்போ இறைவன் சிறு பொழுதாயினும் சோர்ந்திருந்தால் அல்லவா இது கைகூடும். அவருக்கு சோர்வு உண்டா? கிடையாது. அப்போ அந்த சோர்வே இல்லாதவர்கிட்ட வந்து எப்படி அந்த திருவருள்ங்கிற பெருநிதியை நம்மளால் களவாட முடியும் அப்படின்னு கேள்வி கேட்காங்க. சரி, அடுத்தது அவருக்கு அடுத்து வான் கெட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண்கடினும் தனக்கு ஒரு கேடு இல்லாதவன் அவன். எந்த விதமான கேடும் இல்லாதவன் அவன் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சலிப்பு அறியா தன்மையன் அவன். ஆதலால் இம்முதல் வழி பயன்படாது. அப்போ அவனுக்கு சோர்வு கிடையாது, அவனுக்கு எந்த ஒரு கேடும் இல்லாதவன் அவன், சலிப்பும் கிடையாது அவனுக்கு. அப்போ அப்படிப்பட்டவன்ட்டு வந்து நாம் எப்படி அவன் தெரியாமல் நாம் அதை திருட முடியும்? முடியாது அப்படிங்கிறத காட்டுறாங்க. எந்த நிதியை? அந்த பெருநிதியாகிய இறைவனுடைய திருவருள், அதைத்தான் அவங்க பெருநிதி அப்படின்னு நமக்கு எடுத்து காட்டுறாங்க. ஓகேங்களா? சரி, அப்போ அந்த ஃபஸ்ட்டு கண்டிஷன் நமக்கு இங்கே ஒன்றும் பண்ண முடியல.
அவன்கிட்டருந்து நாம் வந்து திருடிக்கலாம் அப்படின்னா அவன் சோர்வடைகிறதும் கிடையாது, தூங்குறதும் கிடையாது, சோர்வடைறதும் கிடையாது, அவனுக்கு சலிப்பும் இல்லை. ஸோ அவன்கிட்டருந்து நம்மளால் திருட முடியாது. ரெண்டாவது வழி, அவன் தனது நிதியத்தை வைத்துவிட்டு வேறிடம் போன சமயம் பார்த்து அதனை கவர்தல். ரெண்டாவது இந்த கண்டிஷன் பார்த்தோம் இல்லையா? அந்த பணக்காரன் அந்த இதை வச்சுட்டு வேறு இடத்துக்கு போனால் தான் அதை நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி இங்கே இறைவனுடைய திருவருளாகிய பெருநிதியை நம்ம எடுக்கணும்னா அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவர் போகணும் இல்லையா? தனது நிதியத்தை வச்சுட்டு வேறிடம் போன சமயம் பார்த்து தான் அதை கவர முடியும். ஆனால் இறைவன் தனது திருவருளை விட்டு சிறு பொழுதாயினும் பிரிந்திருந்தால் அல்லவா இது கைகூடும். சிவனும் சக்தியும் எப்போதும் இணைஞ்சுதான் இருக்குது இல்லையா? அதை பிரிக்க முடியாது. அந்த சக்தி அப்படிங்கிறது தான் இந்த திருவருள். ஏன்னா சக்தியினுடைய வடிவமே ஞானம், திருவருள் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ சிவமும் சக்தியும் எப்போதும் ஒன்றாக இருக்கக்கூடியது, அதை பிரிக்க முடியாது இல்லையா? அப்போது இந்த பெருநிதியாகிய திருவருளை விட்டுட்டு சிவம் மட்டும் தனியாக போவாரா? போக முடியாது அதில். அப்போ அப்பமும் நம்மளால் திருட முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இரண்டாவது வழி, அவன் தனது நிதியத்தை வைத்து விட்டு வேறிடம் போன சமயம் பார்த்து அதனை கவர்தல். இறைவன் தனது திருவருளை விட்டு சிறு பொழுதாயினும் பிரிந்திருந்தால் அல்லவா இது கைகூடும். அவன் எஞ்ஞாற்றும் திருவருளுக்கு வேறாய் நிற்பவன் அல்லன், ஆதலால் இவ்வழியும் கூடி வாராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவன் அந்த ரெண்டாவது வழியும் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அவன் இறைவன்ட்ட வந்து இந்த பெருநிதியாகிய திருவருளை நாம் திருட முடியாது, வந்து நம்ம வந்து கவர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்கிறாங்க. ஏன்னா சிவமும் சக்தி எப்போ ஒன்றாக தான் இருக்குது. இந்த சக்தியின் வடிவம் தான் ஞானம் இல்லைங்களா, அந்த திருவருள் அப்படிங்கிறது. அப்போ சிவம் சக்தி இப்போ எனர்ஜி தான் எப்போவுமே இருக்கும். சக்தியை விட்டுட்டு சிவன் எப்போவாவது தனியாக இருக்குமானு இருக்காது. அப்போ நம்ம அந்த நேரத்தில் அவருடைய பெருநிதியாகிய அந்த திருவருளையும் நம்மளால் திருட முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வாறு அவ்விரண்டு வழிகளையும் விளக்கி உயிர்கள் முதல்வனது திருவருளை அவன் வழங்கவே பெறும் என்ற கருத்தை பெற வைக்கிறார் ஆசிரியர். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? ரெண்டு வழியும் நமக்கு வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஆனால் ஒரே ஒரு வழி தான் இருக்கான். என்ன? உயிர்கள் முதல்வனது திருவருளை அவன் வழங்கவே பெறும். அவன் தான் தரணும். அவன் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி உயிர் பக்குவத்தெல்லாம் பார்த்துட்டு இந்தா அப்படின்னு அவன் திருவருளை அவன் கொடுத்தாதான் உண்டு. உயிர்கள் முதல்வனது திருவருளை அவன் வழங்கவே பெறும் என்ற கருத்தை பெற வைக்கிறார் ஆசிரியர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த பெருநிதி அப்படிங்கிறது இறைவனுடைய திருவருளை குறிக்குது. அந்த நிதி தான் அருள், திருவருள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அவ்வருள் நிதியை அவன் தராமல் உயிர்கள் தாமே பெறுதல் இயலாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நமக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த மாதிரி உதாரணம் கொடுத்து அந்த நமக்கு வந்து இதை வந்து விளக்கி காட்டியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ எப்போவுமே நமக்கு தெரியும் இறைவனுடைய திருவருள் எப்போதுமே நம்முடைய உயிருக்கு உயிராக நம்முடைய அறிவில் அது வந்து கலந்து தான் இருக்குது. ஆனாலும் அது வந்து வெளிப்படாமல் இருக்குது, அல்லது நாம் அறியாமல் இருக்கிறோம், அல்லது அஞ்ஞானத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ எப்போ வந்து அவன் தன்னை வெளிப்படுத்தணும், நான் திருவருளை நமக்கு வழங்கணும்னு அவன் நினைக்கானோ அப்போந்தான் நம்ம அதை பெற முடியும்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த உயிர் பக்குவமாக தான் அவர் பார்ப்பார் இல்லையா? இப்போ நாம் வந்து எந்த அளவில் பக்குவமாக இருக்கோம், நமக்கு எந்த அளவுக்கு ஞானம் மலத்தினுடைய தன்மை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நாம் சொல்லுவோம் எனக்கு ஆணவம் இல்லை அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் உயிரினுடைய பக்குவத்தை அவர் பார்க்குறாரு இறைவன். சரிங்களா? அப்போ ஆணவ மலம் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். மலப்பரிபாகம் ஆக ஆக தான் இந்த திரோதான சக்தி அருள் சக்தியாக மாறுது. சரிங்களா? அப்போ நமக்குள்ளே எந்த அளவுக்கு அந்த ஆணவ மலம் அந்த இருள் நீங்கி இருக்குது அப்படிங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். அப்போ அந்த இருள் நீங்க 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 அந்த அந்த இந்த திரோதான சக்தி வந்து அருள் சக்தியாக சக்தி நிபாதம் நமக்குள்ள நடந்து கொண்டே வரும். அப்போ அவராக பார்த்து அவ்வருள் நிதியை அவன் தராமல் உயிர்கள் தாமே பெறுதல் இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் இங்கே என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு, இது வந்து என்னுடைய புரிதல். ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ அவர் கொடுத்தாதான் வாங்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அவ்வருள் நிதியை அவன் தராமல் உயிர்கள் பெறுதல் இயலாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? அவன் கொடுக்குற அளவுக்குள்ள தகுதியை நமக்குள்ளே நாம் வளர்த்து கொள்ளணும். அல்லது நம்மளுடைய ஆணவ மலத்தை நாம் என்ன செய்யணும்? அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நீக்கி கொண்டே வரணும். அதுதான் வந்து நமக்கு ஒரு ஒரு க்ரைட்டீரியா மாதிரி அதில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. மலப்பரிபாகமும் இந்த சக்தி நிபாதமும் சைமல்டேனியஸாக நடக்கக்கூடியது. அந்த மலப்பரிபாகம் அந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணவ மலம் வந்து மல ஆற்றல் நீங்க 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 நமக்குள்ளே உள்ள அந்த திரோதான சக்தி நீங்கி அது அருள் சக்தியாக மாறி மாறி வரும். அப்போ இதில் வந்து நாம் கொஞ்சம் நாம் எல்லாமே நான் தான் செய்கிறேன், என்னால் தான் முடியும் அப்படின்னு இல்லாமல் இறைவா எல்லாம் உன் செயல் அப்படின்னு சொல்லும்போது அப்படி அந்த உணர்வு நமக்குள்ள அந்த உண்மையான அந்த புரிதல், அந்த உண்மை உணர்வு, அந்த அந்த இது வர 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 நமக்குள்ள எல்லாமே திருவருள் அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள அந்த நான் எனதுங்கிற தற்போதும் நம்மளை விட்டு நீங்கும். அப்போ இறைவன் நமக்கு அவராகவே வந்து, ஏன்னா அவரே வந்து நம்மளை வந்து ஆட்கொள்வேன்னு தானே சொல்கிறாங்க இல்லையா? நம்ம போன இதில் பார்த்தோம் இல்லையா, இந்த நற்கேண்மையருக்கு அவர் வந்து எப்படிலாம் வந்து சலுகைகள் கொடுக்காரு, அவரே வந்து ஆட்கொள்தார் இல்லையா? அவரே வந்து நம்மளுடைய வினையெல்லாம் தீர்ப்பார், நம்ம செஞ்ச பாதகத்தை கூட அவர் பணியாக்கிறாரு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, போன குறளில் பார்த்தோம் இல்லையா? அப்போ அவரே வந்து வலியை வந்து நம்மளை வந்து காத்தருள்வார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ அந்த அடியார்களை எல்லாம் ஒரு வலியை வந்து காத்தருளும் அந்த இறைவனது எளிவந்த தன்மை வந்து நமக்கு வந்து தெரியும். அதெல்லாம் எடுத்து காட்டினாங்க நமக்கு. ஸோ மாணிக்கவாசகருக்கு கூட அவராக வந்து தான் அவர் என்ன செஞ்சார், ஆட்கொண்டார் இல்லையா?
அப்போ அப்படி பண்ணுவார். அப்போ நாம் செய்ய வேண்டியது எது நடத்தினாலும் நான் தான் செஞ்சேன், என்னால் தான் முடிஞ்சுது, என்ன மாதிரி யாரும் பண்ண முடியாது, நான் என்னுடைய இஷ்டப்படி என்னால் வாழ முடியும், நான் என்ன இன்பத்தை வேணாலும் அனுபவிக்க முடியும், இப்படிலாம் நான் எனதுங்கிற ஒரு தற்போதும் நம்மள்கிட்ட இருக்கிற வர இறைவனுடைய திருவருளை இறைவன் நமக்கு கொடுக்க மாட்டார். அப்போ தற்போதத்தை நீக்கக்கூடிய அந்த பயிற்சியை தான் நாம் அது வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இதில் என்னுடைய புரிதல் இது. Okay masters. So அப்போ இறைவனுடைய இந்த பெருநிதி, ஏன்னா எந்த ஒரு பொருளையும் இந்த சிலர் சொல்லுவாங்க, இறைவன்கிட்ட போய் நம்ம எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அதுக்கு நாம் தகுதியாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அது தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இறைவனுடைய திருவருளை நமக்கு கிடைக்கணும்னு அதுக்குள்ள தகுதி நமக்கு வந்து நாம் வளர்த்துக்கொள்ளணும் இல்லையா? ஒரு காலேஜில் போய் நம்ம வந்து ஒரு ஒரு ஏதாவது வந்து சர்டிஃபிகேட் ஏதாவது கோர்ஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னா அப்போ அதுக்கான அந்த தகுதி நமக்கு இருந்தால் தானே அதை தாராங்க நமக்கு அந்த காலேஜில் சீட்டு. அப்போ அதுக்கே நமக்கு வந்து தகுதி வேணும் அப்படின்னா இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறது பெருநிதி அது. அப்போ அதுக்கு எந்த அளவுக்குள்ள தகுதியை நாம் வளர்க்கணுங்கிறதா இதில் நான் புரிஞ்சுக்கிட்டது மாஸ்டர்ஸ். ஸோ ஓகே மாஸ்டர்ஸ், இதை வந்து அருள்நிதிங்கிற அந்த தலைப்பின் கீழே இந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. Okay masters, thank you masters.